LIC முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு 8973775326 எண்ணை அணுகவும்.
வியாழக்கிழமை என்பது குரு பகவானுக்கு உரிய நாளாக திகழ்கிறது. அதேபோல்தான் வியாழக்கிழமை என்பது குபேர பகவானுக்கும் உரிய நாளாக திகழ்கிறது. பலரும் வியாழக்கிழமை மாலை நேரத்தில் குபேர பூஜை செய்து வழிபாடு செய்வார்கள். இதன் மூலம் குபேரன் அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஒருவருக்கு குபேரரின் அருள் கிடைத்துவிட்டால் அவருக்கு செல்வ செழிப்பில் எந்தவித குறையும் இருக்காது. அப்படிப்பட்ட வியாழக்கிழமையோடு, அதுவும் பிரதோஷ தினத்தோடு இந்த 2026ஆம் ஆண்டு தொடங்கவிருக்கிறது. எனவே இந்த முறையில் நீங்கள் குபேர தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் இந்த வருடம் முழுவதும் உங்களுடைய வீட்டில் செல்வ செழிப்பிற்கு எந்தவித குறையும் இருக்காது. அப்படிப்பட்ட குபேர பகவானுக்குரிய கிழமையான வியாழக்கிழமை அன்று பிரதோஷமும் வந்திருக்கிறது என்பது கூடுதல் விசேஷம். இந்த பிரதோஷ நாளில் எந்த முறையில், அதுவும் 2026ஆம் அன்று முதல் நாள் எந்த முறையில் தீபம் ஏற்றி வழிபட்டால் குபேர யோகம் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த தீபத்தை நாம் வியாழக்கிழமை குரு ஓரையில் ஏற்றுவது என்பது மிகவும் சிறப்பு. காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் அல்லது மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள், இல்லை இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் ஏற்ற வேண்டும். முடிந்த அளவிற்கு இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் ஏற்ற முயற்சி செய்யுங்கள். அது குரு பகவான், குபேரர் மற்றும் சிவபெருமான் இவர்கள் மூவரின் அருளையும் பெறுவதற்கு உதவும். இதற்கு ஒரு தாம்பலத்தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த தாம்பலத்தட்டில் விபூதி அல்லது குங்குமத்தை பரப்பிக்கொள்ள வேண்டும். அதற்கு மேல் ஒரு அகல் விளக்கை வைத்து அந்த அகல் விளக்கில் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் நெய் இவை மூன்றையும் கலந்து ஊற்ற வேண்டும். பிறகு இதில் 2 பஞ்சு திரிகளை போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபமானது வடக்கு திசை பார்த்தவாறு இருக்க வேண்டும். குபேரருக்கு உகந்த திசை வடக்கு திசையாகும். பிறகு 11 நாணயங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அது 1 ரூபாயாகவும் இருக்கலாம், இல்லை 5 ரூபாய் கூட இருக்கலாம். குபேர பகவானுக்கு உரிய எண் 5. எனவே 5 ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். 11 நாணயங்களை எடுத்து அந்த தட்டில் வைத்து விட வேண்டும். அந்த தீபம் 1 மணி நேரம் தொடர்ச்சியாக எரிய வேண்டும். 1 மணி நேரம் எரிந்து முடித்த பிறகு தீபத்தை குளிர வைத்து அதை தனியாக எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். தட்டில் பரப்பிய விபூதி அல்லது குங்குமத்தை நாம் நெற்றியில் பூசிக்கொள்ளலாம். அந்த 11 ரூபாய் நாணயங்களையும் எடுத்து பணம் வைக்கும் இடத்தில் கல்லாப்பட்டியில் அல்லது பீரோவில் வைத்துவிட வேண்டும். இப்படி வைப்பதன் மூலம் நமக்கு குபேர யோகம் உண்டாகும். அதன் மூலம் பணவரவு அதிகரிக்கும். 2026ஆம் ஆண்டு முழுவதும் உங்களுக்கு பணம் சார்ந்த எந்த பிரச்சனையும் உங்களை அண்டாது. குபேர யோகம் பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள், 2026 முழுவதும் எனக்கு குபேர யோகம் வேண்டும் என்பவர்கள் குபேர பிரதோஷ நாளன்று இந்த முறையில் தீபமேற்றி சிவபெருமானை வழிபாடு செய்யும்போது கண்டிப்பான முறையில் 2026ஆம் வருடம் முழுவதும் உங்களுடைய பணப்பிரச்சனைகள் உங்களை அண்டவே அண்டாது. பண வரவு என்பது அதிகரிக்கும். தங்கம், பொருள் அனைத்தும் உங்கள் வீட்டை தேடி வரும். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.